அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யோகா முத்திரைகளில் ஒன்றான கருட முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கருட முத்திரை வந்து எப்படி செய்யலான்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த கருட முத்திரை இரு கைகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து இது இடது கை, வலது கை. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே லைட்டாக அப்படியே கிராஸ் எடுத்துகிட்டு வந்து ஸோ வந்து இரண்டு கட்டை விரல்களும் ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாக் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ வந்து அது பின்னிக்கும் போது உருவாகிற முத்திரை இதுதான் வந்து கருட முத்திரை. ஸோ வந்து உள்ளங்கைகள் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து உடம்பை பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று நிலைகளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்யணும். ஸோ அதாவது நான் வந்து நம்ம அடிவயிற்று பகுதி, ஸோ அடிவயிற்று பகுதியில் வைத்து இந்த கருட முத்திரையை வைத்து வந்து நம்ம வந்து சுவாசிக்கணும். ஒரு 10 முறை சுவாசம் முடிச்சதுக்கப்புறம் ஸோ அதுக்கப்புறம் வந்து நாபி பகுதி, தொப்புள் பகுதியில் வைத்து இந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 முறை வந்து சுவாசம் உள்ளுக்குள்ளார இழுத்து வெளியில் விடணும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொப்புள் பகுதிக்கும் மேலே இருக்கிற அந்த மார்பு பகுதிக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைத்து நம்ம இது பண்ணணும், இந்த யோக முத்திரை வந்து செய்யணும். ஸோ இது மாதிரி வந்து ஈவன் வந்து 4 நிலைகளாகவும் செய்யலாம். ஸோ அது என்னென்னா தொப்புள் பகுதிக்கும் அந்த உதர விதானம் விலா எலும்புகள் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கு இடையில இருக்கிற விலா எலும்புகளுக்கு கீழ்ப்பகுதி, தொப்புளுக்கு மேல் பகுதிக்கு இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைத்து செய்யும்போது ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல நிலைகள் வந்து நம்ம செய்கிறோம். ஸோ அதில் ஒவ்வொரு நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தூண்டப்படுகிறது. ஸோ வந்து நீங்கள் வந்து அடிவயிற்று பகுதியில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவாதிஷ்டான சக்கரம் வந்து தூண்டப்படுது. அதாவது என்னென்னா அது சினைப்பை வந்து அந்த கருப்பையெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இருக்கிற சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவேஷன் ஆகிறது மூலமாக அது சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடுபடலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தொப்புள் பகுதியில் வச்சு நாபி பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த தொப்புள் பகுதியில் வச்சு செய்யும்போது ஸோ வந்து உங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாபி சக்கரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி ஸோ அது சம்மந்தமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரி செய்யும். ஸோ வந்து நீங்கள் நெஞ்சு பகுதியில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அநாகத சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ வந்து அப்போ இந்த முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக சிறப்பு வாய்ந்த முத்திரையாக தான் பார்க்கப்படுது. ஸோ இதை எப்படி உங்களுக்கு வந்து இந்த போஸ்டர் எப்படி இருக்கும், நமக்கு வந்து உள்ளங்கை பக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நான் கேமரா வந்து திருப்பி வச்சுருக்கிறேன். ஸோ இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் அப்படியே வந்து இப்படி லாக் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த முத்திரை கருட முத்திரை பார்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கருடனை போலவே வந்து கருடன் வந்து ரெக்கை விரித்து பறக்கும்போது எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது இந்த இது. ஸோ கருடன் வந்து பார்த்திங்கன்னா வந்து விஷ்ணுவோட ஒரு வாகனம். ஸோ அதுலேருந்தே இந்த பேரோட மேன்மைத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விளங்குது. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது மூச்சு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சரி செய்யும். ஸோ வந்து மெயினாக சொல்ல பார்க்கலாம், இது முறையாக பார்க்கலாம். ஸோ இந்த கருட ரத்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீரடையுது. ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடி வயிற்று பகுதியில் வந்து நம்ம வச்சு செய்யும்போது இந்த கருட முத்திரை வைப்பதால் சுவாதிஷ்டான சக்கரம் வந்து தூண்டப்படுகிறது. ஸோ அதே தொப்புள் பகுதியில் வைக்கும்போது ஸோ வந்து நாபி சக்கரம், மணிப்பூரக சக்கரம் வந்து தூண்டப்படுகின்றது. ஸோ அதேமாதிரி வந்து மார்பு பகுதியில் வைத்து செய்வதால் அநாகத சக்கரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகுது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலில் உட்புறத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து இது குணமாக்குது. இந்த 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 முத்திரை முக்கியமாக வந்து மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து இது சரி செய்யுது. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் வலியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி செய்யுது. மூச்சு குழாய் பிரச்சனைகள், நெஞ்சு வலி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது தீர்க்கிறது. ஸோ இது வந்து ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு யோக முத்திரை. இந்த முத்திரையை வந்து ரொம்ப எளிமையானதும் கூட. ஆனால் வந்து நீங்கள் மறக்கக்கூடாது. ஸோ இந்த முத்திரையை செய்யும்போது சரிங்களா, ஸோ வந்து கரெக்டாக வந்து இப்போ இடது கை வலது கை இதை அப்படியே எடுத்துகிட்டு வரீங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே இந்த கட்டை விரல் லாக் பண்ணும்போது அந்த கருட முத்திரை வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? பார்ப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கருடனை போலவே இருக்கும். இந்த முத்திரை செய்து அதுக்கான பலன்களை பெற்று நம்ம நேயர்கள் அனைவரும் நலமோடு வாழ இறைவனை வேண்டுகிறேன். இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.